என்னுடன் சேர்ந்து விடு. இது ஒரு திகில் கதை. ஒரு மின்னஞ்சல், ஒரே ஒரு மின்னஞ்சல் பெஞ்சமினின் மொத்த நிம்மதியும் ஒரேடியாக உறிஞ்சி எடுத்துவிட்டு நள்ளிரவில் அவனை கொலை நடுங்க வைத்துவிட்டது. அது அவன் முன்னாள் மனைவி மெர்லின் ஐடியிலிருந்து வந்ததுதான் காரணம். இதில் அவன் நடுங்க என்ன காரணம் பெரிதாய் இருக்கப் போகிறது என்று சொல்கிறீர்களா? அதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல, மூன்று பெரிய காரணங்கள் இருக்குது. முதல் காரணம், அவன் முன்னாள் மனைவி இறந்து போய் ஆறு மாதங்களாவது. ரெண்டாவது, அவள் அனுப்பிய மின்னஞ்சலில் இருந்து கொஞ்சி பேசும் அழகு தமிழ் வரிகள். என்னவனி, என்னை இனியும் தனியாக தவிக்க விடாதே, என்னுடன் சேர்ந்துவிடு. அந்த மூன்றாவது காரணத்தை போக போக நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். பயம் என்னும் தொற்று நோய் அவன் மேனியெங்கும் மெல்ல மெல்ல படர்ந்து முழுவதுமாய் ஆக்கிரமித்தன. ஆசை ஆசையாய் டெலிகிராமில் அவன் வருங்கால மனைவி ஜெனிஃபரோடு காணொலியில் கொஞ்சி பேசி குழாவலாம் என்ற மடிக்கணினியை திறந்து வைத்தவனுக்கு பேரதிர்ச்சியாய் வந்து சேர்ந்திருந்தது அவன் முன்னாள் மனைவி அனுப்பிய மின்னஞ்சல். மீண்டும் ஒரு முறை கணினி திரையை நன்றாக உற்று பார்த்தான். மின்னஞ்சல் அனுப்பப்பட்ட அந்த ஐடி மெர்லின் ஐடியே தான், துளியும் சந்தேகமில்லை. அவளோடு திருமணமான முன்பும் பின்பும் எத்தனை முறை இந்த ஐடியிலிருந்து காதல் ரசம் சொட்டும் வரிகளை பல மின்னஞ்சல்கள் மூலமாக அவளிடமிருந்து பெற்றிருப்பான். அவற்றையெல்லாம் அவ்வளவு எளிதில் மறக்க முடியுமா என்ன? ஆனால் அதெல்லாம் அவள் இறந்து போன நாளிலிருந்து முடிந்து போய்விட்டதாக கருதிய கதைகள். என்றோ இறந்து போனவள் இன்று எப்படி எனக்கு மின்னஞ்சல் அனுப்ப முடியும்? அவனுக்கு தெரிந்த நண்பர்கள், தெரியாத பகைவர்கள் யாராவது அவள் ஐடியை உபயோகித்து அவள் பெயரில் மின்னஞ்சல் அனுப்பி வைக்கிறார்களா? என்னுடன் விளையாடுகிறார்களா? சுதாகரித்து கொண்டவன் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பித்தான். மெர்லினுக்கு பெற்றோர் யாருமில்லை. வளர்த்த அவர் மாமாவும் அவளுக்கு முன்பே பரலோகம் சென்று விட்டார். அவளுக்கு நெருங்கிய நட்பு வட்டம் என எதுவும் கிடையாது. பின்பு இதை அனுப்பியது யார்? எவனாக இருக்கும்? பேசாமல் சைபர் கிரைமில் ரிப்போர்ட் பண்ணிடலாமா? ஆனால் அவசரப்பட்டு அதை செய்ய முடியாதே. இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் பழைய விஷயங்கள் அனைத்தையுமே அவர்கள் தோண்டி கிளற ஆரம்பித்து விட்டால்? பழைய விஷயங்கள் என்றால் என்னது? அவனுடைய முன்னாள் மனைவி குறித்த விஷயங்கள்தான். சுருக்கமாக சொன்னால் அவன் எழுதிய கிரைம் குற்ற பக்கங்கள் அவன் முன்னாள் மனைவி மெர்லின் ஓட்டும் காரின் பிரேக் சிஸ்டத்தில் வேண்டுமென்றே கோளாறு உண்டு பண்ணியது. அவன் எதிர்பார்த்தபடியே அவள் தனியாக காரோட்டி பிரேக் அடிக்காமல் மரத்தில் மோதி உயிரிழந்தது. கொலை கேஸாக மாற வேண்டியதை யாருக்கும் தெரியாது விபத்தாக மாற்றி ஜோடித்தது என அனைத்துமே அவனுக்கு எதிராயிருந்த பழைய விஷயங்கள். சரி, அதை தவிர்த்துவிட்டு வேறு எப்படி இந்த பிரச்சனையை கையாளலாம்? மீண்டும் பெஞ்சமின் ஆழ்ந்த யோசனையில் இருக்கும்போது, மறுபடியும் ஒரு மின்னஞ்சல். அன்பே, இன்னும் உனக்கு ஏன் இந்த வீண் சந்தேகம்? இதை அனுப்பியது நான் தான் என்று உனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா? நான் தான், நானேதான் உங்கள் காதல் மனைவி மெர்லின் டிசோசா. என்னிடத்திற்கு நீ வர விருப்பமில்லை போல தெரிகிறது. சரி, உனக்கு எதற்கு இந்த பிரச்சனை? நானே உன்னிடத்திற்கு வந்துவிடட்டுமா? ஐந்து நிமிடத்தின் இடைவெளிக்குள் அடுத்ததாக வந்த மின்னஞ்சலால் ஏசி குளிரையும் மீறி குப்பென வியர்த்து போனது பெஞ்சமினுக்கு. உண்மையில் அவள்தான் இந்த மின்னஞ்சல்களையெல்லாம் கல்லறையிலிருந்தோ இல்லை பரலோகத்திலிருந்தோ சாவகாசமாய் எனக்கு அனுப்பி கொண்டிருக்கிறாளா? குழப்ப யோசனைகளுக்கிடையே மடிக்கணினியை மூடிவிட்டு அறையை விட்டு வெளியேறினான். குளிர்சாதன பெட்டியிலிருந்து உயர்தர விஸ்கி அருந்திய போதும் அவன் படபடப்பு நீங்க நெடுநேரமானது. அப்படியே ஆளுக்குச் சென்று அங்குள்ள சோஃபாவின் மீது கவிழ்ந்து படுத்து கொண்டான். பேரமைதியான ஹால், அதன் நடுவே கடிகார முட்களும் நகரும் ஓசை, காற்றில் மெலிதாய் பறந்த ஜன்னல் திரைகள், இவற்றை தாண்டி யார்ட்லி பெர்ஃப்யூம் உபயத்தில் மல்லிகைப்பூவின் மணம் அவன் நாசியை துளைத்தது. இ இ இது இது மெர்லின் விரும்பி உபயோகிக்கும் பெர்ஃப்யூம் அல்லவா? இங்கே எப்படி? கஷ்டப்பட்டு எழுந்து கண்களை திறந்து பார்த்தான். ஹாலில் இரண்டு ஜன்னல்களுக்கு நடுவே ஏதோ ஒரு மங்கலான உருவம் தெரிய ஆரம்பித்தது. அதே நேரத்தில் வெளியே தெருநாய்கள் குரைக்கும் ஓசையும் தெளிவாக கேட்டது. கூடவே வேகமாக அடித்த காற்று அவன் மேல் பட்டு ஜில்லிடச் செய்து நிறைய பயத்தை அவனுக்குள் உருவாக்கியது. உடல் நடுங்க வியர்வை வழிந்தோட தைரியத்தை எப்படியோ வரவழைத்து கொண்டு அந்த உருவத்தை உற்று பார்த்தாள். முகந்தெரியாத அந்த உருவம் விரிந்த கூந்தலோடு மெர்லின் கல்யாண நாளன்று போட்ட அதே வெள்ளை கவுன் உடையில் முதுகுத்தண்டு சில்லிட பயத்தில் எங்காவது ஓடி ஒளிந்து கொள்ள துடித்தான். யாரு இது? மெர்லினா? பதிலேதும் சொல்லாமல் அந்த உருவம் மெல்ல பறந்தோ அல்லது நடந்தோ அவனை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருந்த மாதிரி அவனுக்கு தோணிற்று. இப்போ என்ன, எதுக்கு வந்த? ப ப பழி வாங்கையா? என்னை பழி வாங்கையா? நீ வந்திருக்கியா? அதுக்கு தான் வந்திருக்கியா? அமானுஷ்ய அமைதியில் அந்த உருவம் அவனை நோக்கியே பார்த்து கொண்டிருக்க சிலுவை ஒன்றை உள்ளங்கையில் வைத்து இறுக பற்றி கொண்டான் பெஞ்சமின். மறுநாள் காலை பெஞ்சமினின் வீட்டு வாசல் முன்பு கூட்டமாக சிலர் வேடிக்கை பார்த்தபடி நின்றதால் பரபரப்பாக காணப்பட்டது அப்பகுதி. ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் போலீசார் சிலர் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே ஆராய்ந்து கொண்டிருந்தனர். அவ்வீட்டின் மேல்தளத்தில் வசித்து வந்த ஓனரை சப் இன்ஸ்பெக்டர் தீவிரமாக விசாரித்துக் கொண்டிருந்தார். நேற்று நைட்டு நான் தூங்க போன வரைக்கும் கீழே லைட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்ததை பார்த்தேன்.
சார். ஆனால் பெருசாக எந்த சத்தத்தையும் கேட்கல சார். அவர் சம்சாரம் போனதுலேருந்து ரொம்ப சோகமாக இருந்தார். வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்குள்ளே இப்படி பண்ணிக்கிட்டார் சார். இதை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது சார். அங்கு நின்றிருந்த வேறு சிலரையும் கான்ஸ்டபிள்கள் விசாரித்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த கூட்டத்தின் நடுவே கூலிங் கிளாஸ் போட்ட ஒரு குறுந்தாடி இளைஞன் ஒருவன் படு கேஷுவலாக நின்றிருந்தான். உத்தரத்தில் தூக்கு கயிற்றை மாட்டி தொங்கிக் கொண்டிருந்த லேசாக ஆடி அசைந்து கொண்டிருந்த பெஞ்சமின் பாதங்களை மட்டுமே அவனால் அங்கு இனம் காண முடிந்தது. அவன் இதழோரத்தில் சட்டென ஒரு குறுநகை பூத்தது. போலீசாரை கண்டதும் அந்த புன்னகை மின்னலென மறைந்தும் போனது. வெகு நேரம் அங்கே இருக்க முடியாதென உணர்ந்தவன் ஓரிரு நிமிடங்களில் கூட்டத்திலிருந்து தன்னை மெல்ல விடுவித்துக் கொண்டான். அருகே நின்ற தன் யமஹா பைக்கில் அங்கிருந்து விரைந்து கிளம்பினான். ரொம்பவே உற்சாகமாக இருந்தான் என அவன் பைக் ஓட்டும் விதத்திலேயே தெரிந்தது. ஒளிஞ்சாண்டா பெஞ்சமின். ச்சே, இன்னும் கொஞ்ச நாள் அவனை உயிரோட இருந்திருந்தானா இன்னும் நல்லா பயமுறுத்தி பயமுறுத்தி விளையாடி இருக்கலாம். யாரு கண்டா கொஞ்சம் கரன்சியும் அவன்கிட்ட இருந்து கறந்துருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு பெஞ்சமின் தொடை நடுங்கியா இருப்பான்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா பேய் வேஷத்தில் அந்த துணை நடிகையை நேற்று நைட்டு பயமுறுத்த அனுப்பியே இருந்திருக்க மாட்டேன். அவன் சாவணும் தான், அதுக்காக ஒரே நாளில் ஒரேடியாக தற்கொலை செஞ்சு செத்து போயிருக்கக்கூடாது. நானும் மெர்லினும் வச்சுக்கிட்ட கள்ள தொடர்பால் ஒரே தடையாக தெரிஞ்ச அவன் புருஷன் பெஞ்சமினை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணணும். ஆனால் அந்த படுபாவிய பெஞ்சமின் எப்படியோ முந்திக்கிட்டு ஏன் டார்லிங் மெர்லினை தீர்த்துட்டான். கோபத்தில் அன்னைக்கே அவனை போட்டே இருக்கணும். ஆனால் எதுக்கு மெர்லின் திட்டம் போட்டு கொலை பண்ணினேன்னு தெரிஞ்சிக்கவே இத்தனை மாதம் வெயிட் பண்ணேன். அவனுக்கும் ஒரு கள்ள தொடர்பு இருந்திருக்கு. அதனால தான் மெர்லினை கொலை பண்ணனான்னு பின்னாடி தான் தெரிய வந்துச்சு. ஸோ நல்லா யோசித்து ஒரு திட்டம் போட்டேன். அவனை துடிக்க துடிக்க ஒரே நாளில் கொலை பண்ணுறதை விட செத்துப்போன மெர்லின் பேரில் மெயில் அனுப்பி தினம் தினம் அவனை நடுநடுங்க வச்சு கதற வச்சு கடைசியாக தற்கொலை பண்ண வைக்கணும்னு நினச்சேன். பட் ஒரே ஒரு நைட்டுக்கே பிரதர் தாக்கு பிடிக்கல. So sad. வீடு வந்து சேர்ந்ததும் அவன் கைபேசிக்கு வந்திருந்த குறுந்தகவல் ஒன்று அவன் கவனம் ஈர்த்தது. ஜார்ஜ், சாரி, நேற்று நைட்டு நீ சொன்ன இடத்துக்கு என்னால் போக முடியல. மேக்கப் மேன் வராமல் சொதப்பிட்டான். கால் பண்ணி சொன்னா எங்கே நீ கத்துவேன்னு மெசேஜ் பண்ணுறேன். நீ ஓகேனா நாளைக்கு நைட்டு நான் அங்கே ஆஜர். அடி பொடியே ட்ராமா கறி ஜூலி, அவன் ஏற்கனவே செத்துட்டான். இனிமே பேய் வேஷத்தில் நீ அங்கே வந்து என்ன பண்ணி தொலைக்க போகிற? இனி நீ எனக்கு தேவைப்பட போகிறதில்ல. Good bye. Benjamin brother, நான் பார்த்ததுலேயே நீங்கள் தான் ரொம்ப ரொம்பவே வீக்கான ஆளு பாஸ். ஒரு டெரரான மெயிலுக்கே இப்படி சூசைட் பண்ணிட்டீங்களே. I am very very sorry. Anyway, ட்ராமாக்காரிக்கு கொடுக்க வேண்டிய துட்டை எனக்கு மிச்சப்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks pass. மேலோகத்தில் இருக்கும் பரமபிதா உங்களை ஆசீர்வதிப்பாராக. உள்ளுக்குள் சிரித்துக்கொண்டே கைபேசியை மீண்டும் பேண்ட் பேக்கெட்டில் சொருக போனவனை தடுத்து நிறுத்தியது மற்றொரு குறுந்தகவல். மொத்தமாக அதிர்ச்சி அடைந்தான்.
அந்த குறுந்தகவல் மெர்லின் உபயோகப்படுத்திய கைபேசி நம்பரிலிருந்து வந்திருந்ததுதான் அவன் அதிர்ச்சிக்கான காரணம். என் அன்பு கள்ளக்காதலா, இவ்வளவு சீக்கிரமா என்னை வரை என் கூட சேர்த்து வைப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. ஒரே ஒரு குறை, எப்போ எங்களை வந்து நீ பார்க்க போற? எங்களோடவே நீயும் இருந்துடலாமே. முத்தங்களுடன் மெர்லின். இந்த குறுந்தகவலை செத்துப்போன மெர்லின் எனக்கு எப்படி அனுப்ப முடியும்? இல்லை, அவள் கைபேசியிலிருந்து யார் இதை அனுப்பியிருப்பாங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெஞ்சமின் செத்த தகவல் அனுப்பியவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? ஒருவேளை இப்படி இருக்கலாமா? செத்துப்போன மெர்லினே இதை எனக்கு அனுப்பியிருந்தா? நேற்று நைட்டு பெஞ்சமின் செத்ததுக்கும் அவ தான் காரணமாக இருப்பாளோ? அச்சத்தில் வியர்த்து விறுவிறுத்து எந்த கேள்விக்கும் பதில் தெரியாமல் குழம்பிக் கொண்டே இருந்தான் ஜார்ஜ். அதே நேரம் மற்றொரு குறுந்தகவல் அவன் கைபேசியில் வந்து சேர்ந்திருந்தது. அது மெர்லினின் கைபேசியிலிருந்து வந்தது என்பதை அவனுக்கு சொல்லத் தேவையில்லை. குறுந்தகவல் வந்ததை அவன் உணர்ந்திருந்தாலும் அதை திறந்து பார்த்து படிக்கும் போதிய துணிவு அவனுக்கில்லை. அவசர அவசரமாக வீட்டின் கதவை திறந்து உள்ளே சென்றவனின் நாசியில் யாட்லி பெர்ஃப்யூம் மல்லிகை பூவின் மனம் குப்பென அடித்தது. அவன் பார்வை ஓரிடத்தில் உறைந்து போயிருக்க உதடுகள் மட்டும் நடுங்கும் மெல்லிய குரலில் மெர்லின் என உதிர்த்தது.